ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல வந்து இது வரைக்கும் எதுவுமே வீடியோவே போட்டுருக்க மாட்டோம். இன்னைக்கு தான் வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சரி இதை பத்தி நம்ம வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. இது வந்து நானே வந்து பல முறை வந்து இதை பத்தி பேசலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே தான் நான் இந்த டாபிக்கை பத்தி நான் பேச போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் யார் ஒருத்தர் நம்ம பார்க்கும்போது முதல்ல கேட்கிற கேள்வி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் கேள்வி, உங்களுக்கு குழந்தை பிறந்தா? எத்தனை குழந்தை? குழந்தை இல்லையா? அச்சச்சோ, ஏன் குழந்தை? என்னது குழந்தை இல்லையா? ஏன் குழந்தை இல்லை? எங்க ஹாஸ்பிட்டல் போறீங்களா? ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களா? எத்தனை வருஷமா உங்களுக்கு குழந்தை இல்ல? இப்படிலாம் யார பத்தியும் முதல்ல வந்து கேட்காதீங்க. அது வந்து ரொம்பவே தப்பான ஒரு ஒபீனியன். குழந்தைன்றது வந்து அவங்கவுங்களுக்கு எப்ப இது பண்ணலாம். சில பேருக்கு வந்து நார்மலாவே குழந்தை நிக்காம இருக்கலாம். சில பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ ஏதாவது இருக்கலாம். அதை வச்சு அவங்க குழந்தை இல்லாம இருக்கலாம். நம்ம வந்து கேட்டு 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 அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ப்ரெஷர் அதிகமா தான் ஆகும். வெளியே இருந்து பாக்குற நமக்கே வந்து அவ்வளவு கஷ்டம் இருக்குன்னா அப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அவங்க வந்து அதை பத்தி எப்படி அவங்க அதை பத்தி எவ்வளவு வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. வெளியே இருந்து பாக்குற நம்மளுக்கே ஐயோ இவங்களுக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அப்ப அந்த ஒரு கப்புளுக்கு வந்து எவ்வளவு கஷ்டமா இருக்கும். மத்த பேரெல்லாம் பார்க்கும்போது மத்த பேர்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கஷ்டமா தான் இருக்கும். யாரும் கஷ்டப்படாம யாராவது ஒருத்தர் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்து குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியும் சொல்லுங்க. அவங்கவுங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்கும். சில பேர் வந்து வெளியே சொல்லுவாங்க சொல்லிடுவாங்க இதுதான் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு. சில பேர் வந்து வெளியே சொல்ல முடியாது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஆயிரத்தி கமிட்மெண்ட் இருக்கும். சரிங்களா? சோ இதுமாரி யாரை பார்த்தாலும் குழந்தை இல்லையா, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்காது. இப்ப வந்து கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கறது அதுவே வந்து ரொம்ப பெரிய கஷ்டமா தான் இருக்கு. இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்றது அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு இதுதான். டூ கே கப்பிள்ஸ் தான் வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகுது. இப்ப ஸ்கூல்ல பிறந்தவங்க வந்து நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகாம தான் இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் வந்து என்னம்மா இன்னும் கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுவே அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் தான். இப்ப கல்யாணம் ஆகலன்னு சொன்னா நீங்க ஏதாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? இல்ல. குழந்தை இல்லைன்னு சொன்னா உங்களோட குழந்தைங்களை கொடுக்க போறீங்களா? இல்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையதான் பார்க்க போறாங்க. சரிங்களா? சோ இதுக்கப்புறம் வந்து யார் ஒருத்தர் பார்த்து குழந்தை இல்லையா, கல்யாணம் ஆகலையா, இந்த கோவில் போய் குழந்தை பிறக்கும், அந்த கோவில் போவோம் குழந்தை பிறக்கும், அந்த டாக்டர் கிட்ட போவோம் கண்டிப்பா குழந்தை பிறந்துரும் அப்படின்றத வந்து யார்கிட்டயும் வந்து சொல்லாதீங்க. சரிங்களா? இப்ப குழந்தை இல்லைன்னா யாருக்கும் எந்த ஒரு டாக்டரையும் போய் செக் பண்ணாம இது பண்ணாம இருக்க போறது. அவங்க அவங்களுக்கும் வந்து ஆசை இருக்கும், நம்மளுக்குமே வந்து குழந்தை பிறக்கணும், நம்மளுமே வந்து லைஃப்ல வந்து எல்லாருமே நல்லா லைஃப் வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு வந்து நிறைய ஆசை இருக்கதான் செய்யும்.
நம்ம குழந்தைய வந்து தூக்கணும், நம்ம குழந்தை கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம குழந்தைய வந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு ஆயிரத்தெட்டு ஹாப்பினஸ் இருக்கதான் செய்யும். நம்ம குழந்தை பிறந்தா நம்ம இப்படிலாம் வளர்க்கணும் அப்படின்னு. அப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம யார் மனசும் வந்து புண்படுத்தாதீங்க. ஏன் இன்னும் நீங்க ஹாஸ்பிட்டல், ஏன் நீங்க என்ன குழந்தை பெற்றது, உங்களுக்கு என்ன இப்படியா, உங்களுக்கு என்ன அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வைக்காம நீங்க அதை பத்தி கேர் பண்ணாதீங்க. அவங்களுக்கு அவங்க குழந்தை இருந்துச்சுன்னா உங்க குழந்தை நீங்க வந்து கொடுக்க போறோம், என்னம்மா ஒரு நாலஞ்சு நாள் வச்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குழந்தைய குடுத்தா இருக்க போறோம். அவங்க அவங்களுக்கு தெரியும் எப்ப பெற்றுக்கணும் அப்படின்னு. அது வந்து அதை விட வந்து மெயினா வந்து கடவுளுக்கு தெரியும் இவங்களுக்கு வந்து எப்ப குழந்தை கொடுக்கணும் அப்படின்னு. சோ இதுக்கப்புறம் வந்து யாரு யார்கிட்டயும் வந்து குழந்தை இல்லையா, ஏன் குழந்தை இல்லை, இந்த ஹாஸ்பிட்டல் போவோம் கண்டிப்பா குழந்தை பிறக்கும், அந்த ஹாஸ்பிட்டல் போவோம் கண்டிப்பா குழந்தை பிறக்கும்னு சொல்லாதீங்க. அவங்களே வந்து ஆயிரத்தி எட்டு ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. போகாம யார் ஒருத்தராலும் இருக்கவே முடியாது. ஆயிரத்தி எட்டு ஹாஸ்பிட்டல் போய் நிறைய அங்கேயும் நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கும். அதெல்லாம் நமக்கு இன்னும் சொல்லவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது. அவங்களே வந்து ஆல்ரெடி மனசு கஷ்டத்துலதான் இருக்காங்க, ஐயோ நம்மளுக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு. நம்ம மறுபடியும் மறுபடியும் மேல மேல கேட்க கேட்க என்ன ஆகும், அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஸோ யார் மனசு வந்து புண்படுத்த வேண்டாம். அவங்கவுங்க அவங்க லைஃப்பை பார்க்கணும். அவங்க ஹாப்பியா இருக்காங்க, அவங்கவுங்க சந்தோஷமா இருக்காங்க, அவங்கவுங்க குழந்தை பிறக்கணுன்ற போது கண்டிப்பா குழந்தை பிறக்கும். கடவுள் எப்ப வந்து வரம் கொடுப்பாரோ அது வந்து அப்ப வந்து பிறக்கும், சரிங்களா? இப்ப வந்து நாலஞ்சு ஐவிஎஃப் பண்ணியும் ஆஹ் நிறைய ட்ரீட்மெண்ட் இருந்து குழந்தை இல்லாம இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்காம குழந்தை இல்லாம இருக்காங்க, சரிங்களா? எதா இருந்தாலும் வந்து ட்ரீட்மெண்ட் போறவங்க வந்து மைண்டை வந்து நல்லா ஃப்ரீயா வச்சுக்கோங்க, ஒரு ஹாப்பினஸா போங்க. என்னடா நம்ம மட்டும் இவ்வளவு கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கஷ்டத்துல போகாதீங்க, சரிங்களா? ட்ரீட்மெண்ட் எடுங்க, ரொம்ப ஹாப்பியா இருங்க, மனசை வந்து நல்லா ரிலாக்ஸா வச்சுக்கோங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, லைஃபை என்ஜாய் பண்ணுவோம், நல்ல ஒரு சந்தோஷமா ஹெல்த்தியான குழந்தைய பெற்றெடுங்க. ஓகே, இதை பத்தி வந்து நம்ம நெக்ஸ்ட் பேசலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye, thank.